Hello, welcome to Milky World. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெனஸ்டே அன்றைக்கி என் பையன் ஒரு 2 நாளாக ஈரல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சரி அப்போ யோசித்தேன். நேற்று நைட்டே நான் வந்து மிட் நைட்டே ஆர்டர் போட்டுட்டேன் டெண்டர் கட்டு. ஸோ மார்னிங்கே வந்து டெலிவரி பண்ணிட்டாங்க. ஸோ அது மஞ்சத்தூள்லாம் போட்டு வாஷ் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுட்டு நான் இந்த பக்கம் கடாய் காஞ்சதும் கடாயில் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் சோம்பு கிராம்பு தான் போடுவேன், பட்டை போட மாட்டேன் இதுக்கு. அது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறினது, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் வேணா கூட உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வதங்கினதும் இஞ்சி பூண்டு வந்து இடிச்சது தான் நான் போடுவேன். பேஸ்ட் நான் எப்பவுமே யூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஈரல் சாப்பிடவே மாட்டார். அவர் எம்டன் மன்னனில் பரத் எப்படி அந்த மாதிரி அவர். ஸோ அதை தொடமா அதனால் அவருக்காக தனியாக உருளைக்கிழங்கு பண்ணிட்டு இருந்தேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அது நல்லா அந்த பச்சை வாசனை போனோடனே தக்காளி 4 தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்துச்சு 4 சேர்த்துக்கிட்டு, அது கொஞ்சம் வந்து தக்காளி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கொஞ்சம் நிறைய போட்டிங்கன்னா, அதனால டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் 1/2 கிலோ ஈரல் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அதை மேக்னேட் பண்ணுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் தேவையான சால்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கிரேவிக்கு, அதாவது உங்களுக்கு தொக்குக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூனு மிளகாத்தூள் ஓகேவா போட்டுக்கோங்க. ஏன்னா நான் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள்னால் நான் 1 கிலோ மிளகா, 3/4 கிலோ மிளகாக்கு 1 கிலோ தனியாக ஆட் பண்ணுவேன். ஸோ ரொம்ப காரம்லாம் இருக்காது. ஏன்னா அவனுக்கா என் பையன் இருக்கான் இல்லையா, அவன் ரொம்ப காரம்லாம் சாப்பிடவே மாட்டான். நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். அப்புறம் 1 கிளாஸ் தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் அப்படியே எல்லாமே சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே இது பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் மூடி போட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ண வெந்திருக்குமா இல்லையான்னு எனக்கு ஒரு டவுட்டாக இருந்துச்சு. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் இந்த ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நான் இந்த மாதிரி வாங்குறேன்னா, ஸோ அதனால தான் நான் கடைக்கு போய் வாங்கிறதுக்கு சோம்பேறித்தனம். இப்போ வெந்துருச்சு. அது அப்படியே வச்சு அடுப்புலேயே வச்சு கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் சுண்டட்டும் அந்த தண்ணியெல்லாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி கிளறிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூனு மிளகுத்தூள். எப்பவுமே பேபிங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் எல்லாத்துலேயுமே ஆட் பண்ணி கொடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது சளியெல்லாம் நெஞ்சில் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கரைச்சி விடும். மிளகு அவங்க மோஸ்ட்லி எல்லாருமே எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ அவனுக்காக நான் மிளகு அதனால தான் எல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டேன் காரம், மிளகாத்தூள், இந்த பச்சை மிளகாலாம் ஒரு பச்சை மிளகா, ஆனால் காரமே இல்லை இப்போ வர பச்சை மிளகாலாம். ஸோ மிளகு கொஞ்சம் போட்டுவிட்டேன். நல்லா பாருங்கள் வத்தி வந்துருச்சு, நல்லா தொக்கு இதுக்கு வந்துருச்சா.
வேணா இப்போ உங்கள் பார்த்து டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க உப்பு. ஓகே, டன் ஆகிடுச்சு. அடுத்தது அவனுக்கு ஊட்டினதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு ஈரல் குழம்பு வச்சு சாப்பிட ஆரம்பிச்சு. வாவ், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங். பாய், see you.